உடம்புல இருக்க ஒவ்வொரு அணுவுமே அது அதோடைய வேலையை செஞ்சுட்டே இருக்கு. அப்ப அந்த வேலையை செய்யும் போது என்ன தேவை? அதுக்கு தேவையான பிராணசக்தி தேவை, அதுக்கு தேவையான சக்தி தேவை. அது இயங்குகின்ற நேரத்துல உருவாகக்கூடிய கழிவுகளை உடம்பை விட்டு, அணுவை விட்டு வெளியில அனுப்புறதுக்கான பலம் தேவை. அப்ப உடம்பை விட்டு வெளியில கழிவுகள் போகாத நிலையில என்ன ஆகும்? புதிய அணுக்களுடைய உற்பத்திகள் குறைய ஆரம்பிக்கும். அந்த உற்பத்திகள் குறைய ஆரம்பிச்சா உறுப்புகளோட செயல்பாடுகள் குறைய ஆரம்பிக்கும். அப்ப நம்ம உடம்புல நிறைய நோய்கள் ஏற்படுவதை நம்ம பார்க்கிறோம். அதனாலதான் நம்ம முன்னோர்கள் என்ன பண்ணாங்கன்னா, எப்படி மிளகாய் தூள் நம்ம வீட்டுக்கு அரைப்போமோ அதே போல மஞ்சள் அரைத்து உணவுக்கு பயன்படுத்துகின்ற குடும்பங்கள்ல நீங்க பாத்தீங்கன்னா நிச்சயமா உங்களுக்கு நோயற்ற வாழ்க்கை இருக்கிறத நம்ம உணர முடியும். இந்த படிப்படியான விஷயங்கள் முறையாக நடந்தா மட்டும்தான் உயிரணுக்களுடைய உற்பத்தியும் கருமுட்டைகளுடைய உற்பத்தியும் சீராக இருக்கும். ஒருவேளை இது சரியாக நடக்கவில்லை அப்படின்னு வரும்போது nammadoctor யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். நலமா நலமே. unavu maruthuvam அப்படிங்கிற இந்த பகுதியில இன்றைக்கு மஞ்சள் பத்தி நம்ம பார்க்க போறோம். மஞ்சள்னா நம்ம எல்லாருக்கும் தெரியும், கிருமி நாசினி, உடம்புக்கு ரொம்ப நல்லது, உடம்புல இருக்க அழற்சின்னு சொல்லக்கூடிய ஆன்டி இன்ஃப்ளமேட்ரிக்கு மிகப்பெரிய மருந்து, இது எல்லாமே நமக்கு தெரியும். ஆனா மஞ்சளை பற்றி புதிதான சில தகவல்கள் இன்றைக்கு உங்களுக்கு நான் சொல்ல போறேன். சுவாரஸ்யமான தகவல் உங்களுக்கு சொல்ல போறேன். என்ன? முதலாவது, புற்றுநோய் வராமல் நம்ம எப்படி தடுத்துக்க முடியும்? நம்ம முன்னோர்கள்லாம் எவ்வளவு புத்திசாலி பாருங்க. உடம்புல அழற்சின்னு சொல்லுவோம், இன்ஃப்ளமேஷன் சொல்லுவோம். உடம்புல இருக்க ஒவ்வொரு அணுவுமே அது அதோடைய வேலையை செஞ்சுட்டே இருக்கு. அப்ப அந்த வேலையை செய்யும் போது என்ன தேவை? அதுக்கு தேவையான பிராணசக்தி தேவை, அதுக்கு தேவையான சக்தி தேவை. அது இயங்குகின்ற நேரத்துல உருவாகக்கூடிய கழிவுகளை உடம்பை விட்டு, அணுவை விட்டு வெளியில அனுப்புறதுக்கான பலம் தேவை. இந்த மூன்று விஷயங்களும் சீராக நடந்ததுன்னா நம்ம உடம்புல வியாதிகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளே கிடையாது. ஆனா துரதிருஷ்டவசமா உடம்புல இருக்க வாதமும் பித்தமும் கபமும் ஒரு நாளைக்கு காலை மாலை இரவுன்னு எப்படி மாறி மாறி ஒரு தீவிரத்தன்மை அடையுதோ, கோடை காலத்துல, குளிர் காலத்துல, மழை காலத்துல, இளவேநீர் காலத்துல இதே மாதிரி மாற்றங்கள் நம்ம உடம்புல நடக்கும்போது நம்ம உடம்புல இந்த அணுக்களால உடம்புல ஏற்படுத்துகின்ற கழிவுகளை முழுமையாக வெளியில அனுப்ப முடியாத ஒரு சூழல் ஏற்படுறதை பார்க்கிறோம். அப்ப உடம்பை விட்டு வெளியில கழிவுகள் போகாத நிலையில என்ன ஆகும்?
புதிய அணுக்களுடைய உற்பத்திகள் குறைய ஆரம்பிக்கும். அந்த உற்பத்திகள் குறைய ஆரம்பிச்சா உறுப்புகளோட செயல்பாடுகள் குறைய ஆரம்பிக்கும். அப்ப நம்ம உடம்புல நிறைய நோய்கள் ஏற்படுவதை நம்ம பார்க்கிறோம். அதனாலதான் நம்ம முன்னோர்கள் என்ன பண்ணாங்கன்னா, மஞ்சளை தினசரி உணவுல நீங்க சைவமோ அசைவமோ என்ன செஞ்சாலுமே சரி, மஞ்சள் இல்லாத ஒரு சமையல் நிச்சயமாக நம்ம கலாச்சாரத்துல கிடையாது. அப்ப மஞ்சளை சமையல்ல சேர்க்கும் போது உடம்பில் இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேற்றப்படுது, உடம்பு ஆரோக்கியப்படுத்தப்படுது. அப்ப நோயற்ற வாழ்க்கை சாத்தியமாகிறது. இப்ப நிறைய பேர் கேட்குறாங்க என்கிட்ட, சார் நாம மஞ்சள் போட்டு தான் சமையலே செய்யறோம், அப்புறம் ஏன் நோய் வருது? ஏன்னா நம்ம யாருமே மஞ்சள் வாங்கி அரைக்கின்ற ஒரு தன்மையை மாறி போய் கடையிலிருந்து மஞ்சள் பொடி பாக்கெட்டுகளில் உள்ளதை வாங்கி பயன்படுத்துறோம். இதுவே எவ்வளவு பெரிய ஒரு ஒரு நஷ்டத்தை நமக்கு ஏற்படுத்துது தெரியுமா? இன்றைக்கு மஞ்சள் கிழங்காக வாங்கி எப்படி மிளகாய் தூள் நம்ம வீட்டுக்கு அரைப்போமோ அதே போல மஞ்சள் அரைத்து உணவுக்கு பயன்படுத்துகின்ற குடும்பங்கள்ல நீங்க பாத்தீங்கன்னா நிச்சயமா உங்களுக்கு நோயற்ற வாழ்க்கை இருக்கிறத நம்ம உணர முடியும். அந்த அளவுக்கு மஞ்சள் நம்ம ஆரோக்கியத்திற்கு ரொம்ப முக்கியமானது. வெறும் நோய் தடுப்புக்கு மட்டும்தானா? கிடையாது. ஆரோக்கியமான வாழ்க்கைக்கும் மஞ்சள் ரொம்ப முக்கியம், இளமைக்கும் மஞ்சள் ரொம்ப முக்கியம். இதை விட சிறப்பா ஒண்ணு சொல்லணும்னா, நம்ம நிறைய இப்ப வந்து குழந்தையின்மை சிறப்பு மருத்துவமனைகள் நிறைய வரதை நம்ம பார்க்கிறோம் இல்லையா? ஆண்களுக்கு ஏற்படுகின்ற குறைகள், பெண்களுக்கு ஏற்படுகின்ற குறைகள்னு நிறைய வரதை பார்க்கிறோம். ஏன் இதெல்லாம் ஏற்படுது அப்படிங்கிற கேள்வி. ஏன் இதெல்லாம் ஏற்படுது அப்படின்னா, முதல்ல நம்ம சாப்பிட்ற உணவு நம்ம உடம்புல சத்தாக மாறும்போது முதல்ல அது செரிமான மண்டல சத்தாகவும், இரத்த மண்டல சத்தாகவும், தசை மண்டலம், கொழுப்பு மண்டலம், எலும்பு மண்டலம், எலும்பு மஜ்ஜை மண்டலம், பிறகு இனப்பெருக்க மண்டல சத்தாக அது மாறும்போது இந்த வளர்சிதை மாற்றம் படிப்படியாக நமக்கு நடக்கும்போது இந்த படிப்படியான விஷயங்கள் முறையாக நடந்தா மட்டும்தான் உயிரணுக்களுடைய உற்பத்தியும் கருமுட்டைகளுடைய உற்பத்தியும் சீராக இருக்கும். ஒருவேளை இது சரியாக நடக்கவில்லை அப்படின்னு வரும்போது நமக்கு சிரமங்கள் அதிகமாகி அதிகமாகி உயிரணுக்கள் இல்லாத நிலையும், கருமுட்டை பலமில்லாத கருமுட்டையோ அல்லது கருமுட்டையுடைய முதிர்ச்சி இல்லாத நிலையும் நமக்கு ஏற்பட்டுறதை பார்க்கிறோம். அப்ப இதையும் சரி செய்வதற்கு மஞ்சள் ஒரு சிறந்த மருந்து. நிறைய பேர் வயதானவங்க சொல்லுவாங்க, நிறைய மஞ்சள் சாப்பிட்டா உடம்புக்கு ஆபத்து. நிறைய மஞ்சள் நம்ம யாரும் சாப்பிட வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு நாளைக்கு ஐந்து கிராம் அளவுக்கு மஞ்சள் நம்ம உணவுல சேர்த்தாலே போதுமானது. மஞ்சளை உணவாக சாப்பிடுறது ஒரு பழக்கமாக இருந்தாலும் மஞ்சளை மருந்தாக எப்படி சாப்பிடுறது அப்படிங்கிறது ஒரு கேள்வி. பொதுவா மஞ்சள்ல இருக்கக்கூடிய ஒரு பெரிய பலவீனம் என்னன்னா, நேரடியாக மஞ்சளை நாம் சாப்பிடும்போது அதில் இருக்கக்கூடிய மூலக்கூறுகள் எதுவுமே நம்ம உடம்புல சேராது.
ஏன்னா மஞ்சள் உருவாக்கக்கூடிய அமிலங்கள் குறிப்பிட்ட வகை அமிலங்களாக இருந்தால் மட்டும்தான் நம்ம உடம்புக்குள்ள சேரும், இல்லைன்னா சேரவே சேராது. அதனாலதான் நம்ம முன்னோர்கள் என்ன பண்ணாங்கன்னா, மஞ்சளை மருந்தாகவோ அல்லது உணவாகவோ சமைக்கும் போது அது கூட மிளகு அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சேர்த்தாங்க. அப்ப நீங்க வந்து ஒரு ஐந்து கிராம் அளவுக்கு மஞ்சள் பொடியை எடுக்கிறீங்கன்னா அதுல குறைந்தது ரெண்டு குறு மிளகையாவது சூரணம் செய்து அரைத்து ஒரு ஒரு டீஸ்பூன் மஞ்சள் பொடிக்கு கால் டீஸ்பூன் மிளகு தூள் அப்படிங்கிற மாதிரி கலந்து இதை தேனிலோ நெய்யிலோ வெந்நீரிலோ பாலிலோ கலந்து சாப்பிட்டாலே நம்ம உடம்புல ரொம்ப நல்ல மாற்றங்கள் ஏற்படுவதை பார்க்கலாம். கோவிட் பெருந்தொற்றுக்கு பிறகு இன்றைக்கு நிறைய பேருக்கு நோய்கள் அதிகமா இருக்கிறத பார்க்கலாம். கோவிட் பெருந்தொற்றுக்கு பிறகு இன்னும் நிறைய பேரை நான் பார்க்கிறேன். இன்றைக்கு நிறைய நோய் எதிர்ப்பு சக்தி குறைபாடு சார்ந்த நோய்களால அவதிப்பட்டு கொண்டிருக்கிறதையும் நம்ம பார்க்கிறோம். அப்ப இந்த ரெண்டு விஷயத்தையும் மாற்றி உடம்பை நம்ம ஆரோக்கியப்படுத்தணும் அப்படின்னும் போது மஞ்சள் மிளகு நெய்யுடனோ தேனுடனோ வெந்நீருடனோ பாலுடனோ சேர்த்து சாப்பிட்டாலே போதும், நம்ம ஆரோக்கியம் மேம்படுவதை நிச்சயமாக நாம் பார்க்க முடியும். மீண்டும் மற்றும் ஒரு ஆரோக்கிய குறிப்போடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய வெல்னஸ் குருஜி. நன்றி, வணக்கம்.